அது ரெண்டு நண்பர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போனாங்க. அவங்க ரெ- அந்த நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வீடு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க குடும்பத்தோடு நான் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு உடனே ஃப்ளைட்டில் அவங்க போகல. நாங்கள் ஃப்ளைட்டில் வரலங்க, நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்கள் குடும்பத்தோட எங்கள் வீட்டோட வீட்டை நான் தூக்கிட்டு நான் ஆகாயத்தில் ஆகாயத்தில் பறந்து வந்துடுறேன். எனக்கு ஃப்ளைட்டெல்லாம் செட் ஆகாது, எங்கள் வீட்டெல்லாம் நான் தூக்கிட்டு வர வேண்டியிருக்கு, எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் என் கூட தான் வரப்போகிறாங்க, அதனால் நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் வரப்போகிறதில்ல. வெளிநாட்டுக்கு போகிறாங்க. ஃப்ரெண்டு ரெண்டு ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் உள்ளவங்கள அவங்க வீட்டில் வச்சுட்டு ஆ- ஆளுக்கு ஒரு அவங்க ரெண்டு நண்பர்களும் ஒரு நண்பன் என்ன பண்ணுறான், தன்னுடைய வீட்டை தான் கையில் சுமந்துக்கிறான், முதுகில் வச்சுக்கிட்டான். முதுகில் வச்சுட்டு வேகமாக பறந்து போகிறான். இன்னொரு நண்பனும் தன்னுடைய வீட்டை தான் முதுகில் வச்சுக்கிட்டான், வேகமாக பறந்து போகிறான். அந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் உள்ளவங்க இருக்காங்க, அப்பா அம்மா ஒவ்வொரு ஒ- அந்த நண்பனுடைய வீட்லேயும் அவனுடைய அப்பா அம்மா பாட்டி எல்லாரும் இருக்காங்க. அப்போ வந்து பாட்டி சொல்கிறாங்க, ஏ மெதுவாக போப்பா, எனக்கு வந்து நான் வயசான ஆள், நீ இந்த மாதிரி வேகமாக போகிற, அதனால் கொஞ்சம் மெதுவாக போ, காற்று ரொம்ப ஓவராக அடிக்குது, வேறு வழி இருந்தால் பாரு, வேறு வழியாக நீ போனால் நல்லாயிருக்கும் இந்த அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எந்த நாட்டுக்கு போகிறாங்கன்னா அமெரிக்காவுக்கு போகிறாங்க. இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு போயிட்டுருக்காங்க. போயிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஃப்ளைட்டில் போகாமல் அவங்கவுங்க வீட்டே என்ன பண்ணுறாங்க, அடியோட பேத்து முதுகில் வச்சு தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. தூக்கிட்டு பறந்து போயிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி பறந்து போயிட்டு அப்புறம் வந்து ஆம ரொம்ப நாளாக போயிட்டே இருக்காங்க. அப்புறம் பசிக்குது. அப்புறம் என்ன பண்ணாங்க, ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு உடனே ஒரு மேகத்தில் போய் லேண்ட் ஆனாங்க. மேக மேகத்தில் போய் கொஞ்சம் கொஞ்சம் நின்றுட்டு கொஞ்சம் வீட்டை இறக்கி வச்சுட்டு அங்கே சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சாப்பாடு கட்டிட்டு மேகத்தில் உட்காந்து நல்லா நல்லா சாப்பிட்டாங்க. நல்லா புளியோதரை எல்லாம் சாப்பிட்டுட்டு மு புளியோதரைலாம் நல்லா சாப்பிட்டுட்டு திரும்ப என்ன பண்ணாங்க, திரும்பவும் வந்து இருட்டாக இருக்குது, நம்ம வந்து பகலில் போகலாம், வி வி- விடியட்டும், அது வரைக்கும் நம்ம இந்த மேகத்திலே படுத்திருப்போம் அப்படின்னு உடனே குடும்பத்தோடு அவங்க என்ன பண்ணாங்க, வீட்டுக்குள்ளே படுத்துட்டாங்க. ஆனால் அந்த வீடு வந்து அந்த மேகத்துக்கு மேலே தான் இருக்குது. நல்லா படுத்து தூங்கிட்டு மறுநாள் காலைல விடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, முகத்தெல்லாம் நல்லா க கழுவிட்டு கால் கையெல்லாம் நல்லா கழுவிட்டு ஒரு அவுட் சைடெலாம் போகணும், டாய்லெட்லாம் போகணும், எங்கேயாவது ஒரு காடுகரை பார்த்து அந்த வீட்டை இறக்கு அப்படின்னு ஒன்று அடர்ந்த காடு ஒன்று வந்தது. இவங்க என்ன பண்ண, அடர்ந்த காடு, சரியான காடு, அங்கே போய் இறங்கி டாய்லெட்லாம் வீட்டெல்லாம் இறக்கி வச்சுட்டு அங்கே ஒரு ஆறு இருந்தது, ஒரு காடு இருந்தது. டாய்லெட்லாம் போயிட்டு நல்லா காலு கை கழுவிட்டு குளிச்சுட்டு எல்லாம் ரெடியாகி திரும்பவும் என்ன பண்ணிட்டாங்க, திரும்பவும் அந்த அந்த வீட்டை தூக்கி பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பறக்க ஆரம்பித்து ஆரம்பித்து கடைசியில் அமெரிக்கா வந்துருச்சு. அமெரிக்கா வந்த உடனே எல்லாரும் வந்து வந்துட்டீங்களா, இப்போ தான் வரீங்களா, வாங்க வாங்க, ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, குளிச்சு முடிச்சு ரெடியாக வாங்க அப்படின்னு அவங்க உறவினர்லாம் வரவேற்கிறாங்க. அந்த ரெண்டு வீட்டுக்காரங்களையும் உட்காந்து போய் அப்புறம் எல்லாம் குளிச்சு முடிச்சு அப்பாடா அமெரிக்கா வந்துட்டோம்பா, ஃப்ளைட்டை விட இது நல்லா இருக்குது, நல்லா ஜாலியாக இருக்குது, நாங்கள் காட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம், ஒரு காட்டில் இறங்கினோம், பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த ஆற்றுல குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்களை வந்து ஒரு இப்போ யானைலாம் துரத்திச்சு, அதுக்குள்ளே நாங்கள் திரும்பவும் அந்த வீட்டை தூக்கிட்டு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு வந்த கதையெல்லாம் பேசிட்டு வராங்க. நல்லா ஜாலியாக இருந்தது அப்படின்னு சொல்லி அப்புறம் அமெரிக்காவுக்கு சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு கிளம்புனாங்க. இப்படி தான் கதை. இப்படி சொல்லிக்கிட்டே போக வேண்டியதான் கதையை, நாள் முழுவதும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கதைங்கிறது வந்து முன்கூட்டியே இந்த கதை தான் சொல்ல, தெரியாத கதையை தான் சொல்லணும். நமக்கே தெரியாது நம்ம என்ன கதை போகிறோம் சொல்ல போகிறோன்ட்டு. நடக்க முடியாத கதை சம்பவங்களை தான் கதையாக சொல்லணும். அதுக்கு பேர் தான் கதை சொல்லுகிற கலை.